வணக்கங்க. இப்போ வந்து கிழங்குல நீங்க ஒரு நூறு விதமான கிழங்கு சேகரித்து பண்ணிட்டு இருக்கீங்க. அதுல நம்ம கிட்ட சக்கரவள்ளி ரகங்கள் வந்து பாத்தீங்கன்னா ஒரு இருபத்தி ஐந்து ரகங்கள் இருக்குன்னு சொல்லியிருக்கீங்க. இதனோட தனிச்சிறப்பு என்ன? ஒவ்வொரு கிழங்கு பத்தியும் தனி தனிப்பதிவு சொன்னீங்கன்னா கொஞ்சம் நல்லா இருக்கும்.
நம்ம ஒரு இருபது ரகமான இருபதுலேருந்து இருபத்தி ரெண்டு ரகமான சக்கரவள்ளி நம்ம சேகரிச்சிருக்கோம். பெ- பெரும்பாலும் நம்ம தமிழ்நாட்டில் ஒரு ரெண்டு மூணு ரகம் தான் பூர்வீகமாக வச்சிருக்காங்க. மற்ற எல்லாமே கொஞ்சம் வெளியே இருக்கிறது தான். ஒவ்வொரு பக்கமே ஒவ்வொரு வெரைட்டி. நம்ம வேலூர் வேலூர்ல பார்த்தீங்கன்னா ஒரு வெரைட்டி வச்சிருக்காங்க. அது வந்து மேலே வந்து தோல் பிங்க்கு, உள்ள ஒயிட் இருக்கும். இலை வந்து கட்லீஃப் மாதிரி நல்லா நீளமாக இருக்கும். வருஷத்துக்கு ஒரு டைம் தான் பண்ண முடியும். ஆஹ் இன்னொன்று வந்து இந்த திருவண்ணாமலை போனீங்கன்னா ஆரஞ்சு சக்கரவள்ளி, அதாவது ஆரஞ்சு ராமநாதபுரம்னு சொல்லி ஒரு ஊர் இருக்கு. அங்க வந்து அதிகமாக பண்ணக்கூடிய ஒரு ரகம் ரகம் இருக்கு. அது வந்து ஆஹ் வருஷத்துக்கு ஒரு டைம் தான் பண்ண முடியும். ஆனா அது லாங் டைம், அதாவது ஐப்பசிலேருந்து தை வரையுமே நட ஆரம்பிக்கலாம். நீங்க திரும்ப திரும்ப அப்ப எடுத்து நடலாம். அது வந்து வேற மாதிரி இருக்கும், அது வேற டேஸ்ட் கொடுக்கும். அது அந்த இது மட்டும் தான் இருக்கும். இன்னும் இந்த பக்கம் கடற்கரை ஓ ஒட்டி வந்தீங்கன்னா சாம்பிராணி கிழங்குன்னு சொல்லி ஒரு கிழங்கு இருக்கும். இந்த கிழங்கு தான் அது. மேல் தோல் வந்து இந்த பிங்க் பிங்க் ஷேட் இருக்கும். உள்ள பாத்தீங்கன்னா இந்த லைட்டா ஆரஞ்சு இருக்கும். இதை அவிச்சிட்டிங்க அப்படின்னா உள்ள மஞ்சள் ஃபுல்லா மஞ்சள் கலரா மாறிடும். இது வந்து அந்த சாம்பிராணியோட வாசனை வர்றதுனால இந்த சாம்பிராணின்னு சொல்லுவாங்க. இந்த கடற்கரை ராமநாத இது ராமநாதபுரம், இந்த வேதாரண்யம் இந்த பக்கம் போனீங்கன்னா மானாவாரியா பண்ணக்கூடிய கிழங்குல இந்த கிழங்கு வந்து முக்கியமான கிழங்கா இருக்கு.
இது வந்து பாத்தீங்கன்னா சக்கரவள்ளி கிழங்குல சாம்பிராணி வாசம் வரும்.
சாம்பிராணி வர வாசம் வர்றது. இப்போ வந்து நம்ம புதுசாக ஒன்று பிடிச்சிருக்கோம். அது வந்து ஆப்பிரிக்காங்கிறது வந்தது. அது வந்து என்னன்னா பன்னீர் வாசம் வரக்கூடிய பன்னீர் வாசம் வரக்கூடிய சக்கரவள்ளி கிழங்கு அதுவுமே பிடிச்சிருக்கோம்.
இது எத்தனை கலர்ல இருக்கு?
அதெல்லாம் இல்லாம அதெல்லாம் இல்லாம ஃபுல்லா பீட்ரூட், இது பீட்ரூட் கலர்ல வரக்கூடிய சக்கரவள்ளி. இதுல வந்து ஒரு மூணு ரகம் இருக்கு. மூணுமே வெவ்வேறு ஷேப் இருக்கும். இது வந்து ரவுண்ட் ஷேப் இருக்குல்ல, அதுலயே கொஞ்சம் நீளமா வர்றது. இது ரெண்டுமே டிஃப்ரெண்ட் தெரியுது பாருங்க. இதுவுமே உடைச்சா இந்த பீட்ரூட் கலர் பீட்ரூட் கலர் இருக்கும்.
சக்கரவள்ளியிலே பீட்ரூட் மாதிரி வரக்கூடிய ரகம்.
ஆமா, ஆஹ் ஒவ்வொரு ரகம் இது வந்து எல்லாமே ஒவ்வொரு மண்ணு சார்ந்து ஒவ்வொரு இடத்த சார்ந்து வர்றது. ஆஹ் இங்க பெரும்பாலும் தமிழ்நாட்டுலனா ஒரு நாலு அஞ்சு ரகம் தான் நம்ம பெரும்பாலும் பார்க்க முடியும். இது வந்து கேரளா அங்க அங்க விளையக்கூடிய ஒரு ரகமா இது பார்க்கலாம்.
இதுல இந்த ஃபுல் ரெட்ல என்ன உணவுப் பொருளா எதனா தனிச்சிறப்பா எதனா பண்றாங்களா?
நீங்க இதுல எல்லாமே பண்ணலாம். இந்த ஃபுட்டு கலருக்கு ஏதாவது வேற ஆட் பண்றீங்க, கலர் பவுடர்லாம் ஆட் பண்றீங்க அப்படின்னா இந்த கிழங்க பவுடர் ஆக்கி அதை உள்ள சேர்த்துக்கலாம். சப்பாத்தி செய்யறதுக்கு நல்ல கலர் இது கொடுக்கும். சப்பாத்தி, குலாப் ஜாம் செய்ய முடியும் இந்த இந்த இதில் வச்சு. அப்புறம் வந்து அல்வா செய்ய முடியும். இந்த மாதிரி நிறைய விதமான கலராக ஏதாவது வேணும்னா இந்த இந்த சர்க்கரைவள்ளி கிழங்கை யூஸ் பண்ணலாம்.
கலர் ஏஜென்ட்டுக்கும் நம்ம யூஸ் பண்ணிக்கலாம் இந்த கிழங்கு வந்து.
இது இது யூஸ் பண்ணலாம். ஆமா, அதெல்லாம் இல்லாம வெள்ளை முள்ளங்கி மாதிரி ஒரு கிழங்கும், இதுவுமே வெள்ளை தான்.
சரிங்க. சக்கரவள்ளி கிழங்கு
சக்கரவள்ளி கிழங்குல இது முள்ளங்கி மாதிரி இருக்கும். இது உடைச்சிங்க அப்படின்னா
முள்ளங்கி மாதிரியே இருக்கு.
இது உடச்சிங்கன்னா இது இந்த மாதிரி இருக்கும், முள்ளங்கி மாதிரி தான் இருக்கும். ஆனால் இது வந்து இதுல வந்து ரெண்டு மூணு வெரைட்டி இருக்கு. இதுல வந்து சைட்ல ஒரு சின்ன சின்ன கிளையா வைக்கக்கூடிய ஒரு ரகம் இருக்கு. இதெல்லாம் இல்லாம ஆறு மாசம் வரக்கூடிய இது வந்து மூணு மாசம் கிழங்கு. இது இல்லாம ஆறு மாசம் வரக்கூடிய ஒரு கிழங்கும் இருக்கு. ஆறு மாசம் வந்து ரொம்ப லாங் டைம், சம்பா அப்படின்னு சொல்லுவாங்க. திரும்ப நம்ம கொடி எடுத்து வச்சுக்க வேண்டியதுதான். இன்னொன்னு இது இந்த இந்த கேரட்டோட கலர் ஃபுல் அந்த ஆரஞ்சு கலர் வரக்கூடிய ஒரு கிழங்கு இது. இந்த சக்கரவள்ளி, ஆமா கேரட் மாதிரி ஒரு சக்கரவள்ளி கிழங்கு.
கேரட் மாதிரியே வரக்கூடிய ஒரு சக்கரவள்ளி கிழங்கு.
இது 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 இன்னொரு வெரைட்டி. இது வந்து இது வந்து இந்த ஒடிசா பக்கம் கூடிய விளையக்கூடிய ஒரு ரகம். இது ஃபுல் தோல் வந்து கொஞ்சம் சாண்டில் கலர் இருக்கும், உள்ள வந்து ஒயிட் இருக்கும், நல்ல ஒயிட் இருக்கும்.
சரிங்க. உள்ள ஒயிட்.
இது அதிகமாக கமர்ஷியலாக கொடுக்கக்கூடிய ரகம். இதுல வந்து ஒரு சில ரகம் வந்து நீங்க ரெகுலராக கொடுக்கறதுக்கு யூஸ் பண்ணலாம். அதாவது வருஷத்துக்கு மூணு டைம் சக்கரவள்ளி கிழங்கு பொதுவாக என்னன்னா ரெண்டு ஆறு மாசம் இருந்து நாலு மாசம் இருந்து ஆறு மாசம் வரையும் பிரிச்சுக்கலாம். ஆஹ் அதாவது நம்ம இதை எப்படியெல்லாம் நம்ம வளர்த்துக்கலாம் அப்படின்னா, ஆஹ் நம்ம கிட்ட கிழங்கு கிடைக்கல, தாய் கிழங்கு கிடைக்கல அப்படின்னா இந்த மாதிரி கிழங்கு ஒரு சில கிழங்கு கிடைக்கும்ல, இந்த மாதிரி முளைச்சு வரும். அதுவா நீங்க அப்படியே வச்சுட்டா முளைச்சு வந்துடும். திரும்பவும் இந்த முளைச்சு வர்றதை எடுத்து கட் பண்ணி நட்டீங்கன்னா மண்ணுக்கு மண்ணுல திரும்ப வந்துடும். அப்படி இல்லை இது வந்து முளைக்கிறதுக்கு கொஞ்சம் இது லேட் ஆகும் அப்படின்னா தண்ணியில வச்சீங்கன்னா பாதி டம்ளர்ல போட்டு பாதி தண்ணியில வச்சீங்கன்னா இதுல இருந்து வேர் பிடிச்சி திரும்ப இங்கிருந்து மேல இருந்து முளைக்கும். அந்த முளைச்சு வரும்போது திரும்ப அந்த கொ- கொடியை கட் பண்ணி நடலாம்.
கொடியை கட் பண்ணி நட்டாலே வந்துடும்.
எப்பெல்லாம் இந்த கொடியை கட் பண்ணி நடலாம் அப்படின்னா ஆஹ் சித்திரையிலேருந்து வைகாசி கா இது கா ஐப்பசி புரட்டாசி வரையும் இந்த தாய் கொடிக்காக தாய் கொடிக்காக த தனியாக நடணும்.
கொடியை
திரும்ப நம்ம பிரிச்சு நடும்போது ஆஹ் புரட்டாசி ஐப்பசி கிட்ட நம்ம பிரிச்சு நடணும். தனியாக பிரிச்சு நட்டீங்க அப்படின்னா ஆஹ் இது வந்து திரும்ப அந்த அறுவடைக்கு ஆகும்.
சரி
திரும்ப தையிலேருந்து அறுவடை ஸ்டார்ட் ஆகும். மாசி வரையும் அடு தை மாசி பங்குனி வரையும் அறுவடை பண்ணுவோம். திரும்ப விதைக்கிழங்கு கொடி திரும்ப நட்டு சின்ன பாத்தி நட்டுச்சுன்னா அடுத்த பட்டத்துக்கான கொடியை இது பண்ணிக்கலாம்.
சரிங்க. இப்போ வந்து சர்க்கரைவள்ளி கிழங்கு நம்ம பயிர் பண்ணோம் அப்படின்னா கொடியிலிருந்து தான் கிழங்கு வரும்.
ஆமா
அதனால வந்து மற்ற கிழங்கு மாதிரி இல்லாம இது கொடியை கட் பண்ணி வைக்கணுன்றதை நீங்க தெளிவாக சொல்லியிருக்கீங்க.
ஆமா ஒரு சிலர்லாம் விதைக்கிழங்கு தான் வைப்பாங்க. ஆனா இந்த சக்கரவள்ளியில கொடி மட்டும் தான் விதைக்கிழங்கு வரும். ஆனா இந்த கொடியிலே ஒரு சில வெரைட்டி வந்து பூக்க ஆரம்பிக்கும். நீங்க கே காய்கறிலாம் கிராஸ் ஆகுது, கிழங்கு கிராஸ் ஆகாதா அப்படின்னு ஒரு சிலர் கேட்பீங்களா? எதெல்லாம் பூக்குதோ எல்லாமே கிராஸ் ஆகும். இந்த சக்கரவள்ளியில ஒரு சில ரகம் வந்து பூக்க ஆரம்பிக்கும். ஆஹ் இது வந்து என்னென்ன சொல்றாங்க அப்படின்னா ஏழைகளோட உணவு அப்படின்னு சொல்றாங்க. ஏன் அப்படின்னா சிம்பிளா விளையும், எளிமையா விளையும்.
சக்கரவள்ளி பத்தி இவ்வளவு விஷயம் சொன்னீங்க. இது எந்த மண்ணுல சிறப்பா வரும் அப்படின்றத பத்தி சொல்லுங்க.
மண்ணுன்னா ஒவ்வொரு ரகமும் ஒவ்வொரு மண்ணுக்கு மண். ஆஹ் மணல் சார்ந்த இதுக்கு வந்து சாம்பிராணி கிழங்கு அப்படின்னு சொல்லுவாங்கல்ல, அந்த கிழங்கு வந்து மணல் சார்ந்த இடத்துல நல்லா வரும். ஆஹ் அப்படி இல்லை அப்படின்னா களிமண்ல ஒரு சில ரகம் வரும். இந்த பர்பிள் கலர் ஒன்று இருக்கு, மேலே பர்பிள் உள்ள ஒயிட், அங்கே கொஞ்சம் களிமண் சார்ந்த அந்த அந்த பகுதியில் வரும். எல்லாமே ஒவ்வொன்றுமே ஒவ்வொரு மண்ணுக்கு வரும். ஒரு பெரும்பாலும் என்னன்னா சக்கரவள்ளி எல்லாமே கொஞ்சம் மணல் சார்ந்த இடத்துல, ஆஹ் செம்மண் சார்ந்த இடத்துல நல்லா வருது, நல்லா வருது.
நல்லா வரும்.
எல்லா ரகமும் அந்த செம்மண் சார்ந்த இடத்துல நல்லா வருது.
ரொம்ப நன்றி.
முன்னாடி என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னா, சர்க்கரைவள்ளி கிழங்கு எதுக்காக பயிர் பண்ணியிருக்காங்கன்னா, காட்டை திருத்துது, அதாவது நிலத்தை திருத்ததுக்காக. மலை சார்ந்து ஒருத்தர் கீழே இருப்பாங்கல்ல, அவங்க வந்து கிழங்கு போட்டு அந்த சர்க்கரைவள்ளி கிழங்கு போட்டுருவாங்க. அந்த அப்போ வந்து தோண்டும் போது ஒவ்வொரு கிழங்கு மே மேலே வரும்ல, கல் வரும் மேலே. கிழங்கு தோண்டும் போது கல் ஒவ்வொன்று தனி தனியாக வரும். அந்த கல்லெல்லாம் எடுத்து தூரமாக வைக்கிறதுக்கு அந்த கிழங்கை பயிர் பண்ணியிருக்காங்க.
கிழங்கோட சேர்த்து கல்லையும் தனியாக பிரிக்கிறது.
சேர்ந்து ரெண்டு வே- ரெண்டு வேலையுமே தனியாக பிரித்து எடுத்து இந்த மாதிரி பண்ணியிருக்காங்க.
சரி சரி, ரொம்ப நன்றி. கிழங்குகளை பற்றி ரொம்ப சிறப்பாக சொன்னீங்க. மேலே மேலே சிறப்பாக பண்ணுறோம்.
நன்றி.
நன்றி.